Hi friends, welcome to Atman Tech. நம்ம இதில் government scheme technology பற்றின எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பெண்களுக்கு தர தர ஒரு மிகப்பெரிய ஒரு scheme தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பெண்களுக்கு வந்து மூணு லட்ச ரூபா வரையும் வட்டி இல்லாத கடனும் ஐம்பது பர்சன்டேஜ் வந்து மானியமும் தராங்க. இது எது எது எதுக்காக தராங்க, இது என்ன பர்ப தொழிலுக்காக பண்ணுறாங்க எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். கவர்மெண்ட் ஸ்கீம்லேயே வந்து ஒரு இம்பார்ட்டண்டான scheme வந்து udyogini அப்படின்னு சொல்கிற ஒரு scheme இருக்குது. இந்த scheme பேரில் தான் வந்து மத்திய அரசு வந்து பெண்களுக்கு வந்து ஒரு சிறப்பான திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு வராங்க. udyogini அப்படிங்கிற அந்த பெயரில் மத்திய அரசு வந்து பெண்களுக்கு அந் என்ன தராங்க அப்படின்னா, இந்த திட்டத்தோட மூலமாக குறிப்பிட்ட தொழில் செய்யும் பெண்களுக்கு மூணு லட்சம் வரையும் கடன் உதவி தராங்க. அதாவது சமையல் எண்ணெய் வர்த்தகம் செய்ய மத்திய அரசு வந்து பெண்களுக்கு வந்துட்டு ஒரு லட்சம் முதல் மூணு லட்சம் வரையும் கடன் உதவி வழங்குறதா வழங்குறாங்க. இதில் வந்துட்டு பிற்படுத்தப்பட்ட பிரிவினை சேர்ந்த பெண்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து மானியமாகவும் இவங்க தராங்க. அதாவது மூணு லட்சம் கடன் வாங்கினா ஒன்றரை லட்சம் மட்டும் திருப்பி செலுத்தினா போதும். அதாவது பாருங்கள், இப்போ மூணு லட்சம் கடன் தராங்க அப்படின்னா அதில் வந்து ஒன்றரை லட்சம் கட்டினா மட்டும் போதும். ஒன்றரை லட்சம் அவங்க வந்து சும்மாவே தராங்க. அந்த ஒன்றரை லட்சத்துக்கும் நம்ம வந்து வட்டியும் கட்ட தேவையில்ல. இது எல்லாம் பிற்படுத்தப்பட்டோருக்காக கிடைக்கிற ஒரு மானியமாக இருக்குது. இது போன்று கடன் பெறும் பெண்கள் வந்து சிறப்பு நிலையினராகவோ அல்லது பொது பிரிவினராகவோ இருந்தால் மூணு லட்சம் கடனில் அதிகபட்சமாக அதிகபட்சமாக தொண்ணூறு வரை மானியம் மானியம் வழங்கப்படும். அதாவது கடன் பெற்றவர்கள் வந்துட்டு ரெண்டு புள்ளி ஒரு லட்சம் திருப்பி செலுத்தினா போதும். அதாவது முழுக்க முழுக்க இது வந்து பிசி கேண்டிடேட், அதாவது பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு மட்டும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து மானியம் தராங்க. இதர இருக்க எஸ்சி எஸ்டி எம்பிசி ஓபிசி பிரிவில் இருக்கவங்களுக்கு ம அதாவது ஓபிசியில் வரவங்களுக்கு அதாவது தொண்ணூறு, அதாவது மூணு லட்சம் கடன் வாங்கணும் அப்படின்னா தொண்ணூறாயிரம் த்துக்கு மட்டும் அவங்க வந்து மானியம் தராங்க. மீதி ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வந்து நம்ம திருப்பி கவர்மெண்ட்டுக்கு செலுத்தணும். இது முழுக்க முழுக்க பிற்படுத்தோருக்காக மட்டுமே செய்யப்பட்ட ஒரு மானியம். இந்த திட்டத்தில் கிராம பெண்களுக்கு முன்னுரிமையும் வழங்கப்படுது. கிராமத்தில் வசிக்கும் பெண்கள் வந்து இந்த திட்டத்தில் கடன் பெற அதிக வாய்ப்பும் இருக்குது. அது இல்லாமல் இந்த திட்டத்தின் மூலம் விவசாயம் செய்யும் பெண்களுக்கும் வட்டியில்லா கடனும் வந்து தராங்க. இந்த திட்டம் வணிகம் மற்றும் பொதுத்துறை வங்கிகளால் செயல்படுத்தப்படுறதுன்னு சொல்கிறாங்க. பெண்கள் வங்கிகளில் வட்டியில்லா கடன் பெறுவது மட்டுமின்றி இந்த திட்டத்தின் மூலமாக சிறப்பு தொழில் மேம்பாட்டு பயிற்சியும் அவங்க அவங்களே தராங்க. இந்த திட்டத்தின் மூலம் மூணு லட்சம் கடன் பெறும் உத்தரவாத ஆவணங்கள் எதுவுமே இதுக்கு தேவையில்லை. இதற்கு கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டாங்க. இந்த திட்டத்தில் யார் யார் கடன் பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தோட கீழே கடன் பெற விரும்பும் பெண்களின் குடும்ப ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சம் அல்லது அதற்கு குறைவாக தான் இருக்கணும். தனியாக வாழும் பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த குடும்ப குடும்ப வருமானம் வந்து இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடனில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த பெண்களுக்கு மட்டும் முன்னுரிமை வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க வரும் பெண்கள் வந்து வயது எப் எவ்வளோ இருக்கணும்னா பதினெட்டுலேருந்து ஐம்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கடன் பெற வரும் பெண்கள் இதற்கு முன்னாடி வாங்கிய கடனை வந்து முறையாக வந்து கட்டியிருக்கணும். அவங்களுடைய சிபில் ஸ்கோர் வந்து குறைஞ்சிருக்கக்கூடாது. தேவையான ஆவணங்கள் என்னென்னா பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமுக்காக இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெற ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், பிறப்புச் சான்றிதழ், முகவரி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், ரேஷன் அட்டை அல்லது கரண்ட் பில்லு, சாதி சான்றிதழ், வங்கி பாஸ்புக்கு நகல் உள்ளிட்ட எல்லாமே தேவை. இதில் எதுக்கு ஜாதி சான்றிதழ் கேட்குறாங்க அப்படின்னா, இந்த scheme பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக மட்டும்தான் கொடுக்குறாங்க. அதனால் வந்து நம்ம ஜாதி சான்றிதழ் வந்துட்டு அங்கே சப்மிட் பண்ணணும். எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, அந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க வரும் பெண்கள் வந்து உங்கள் அருகில் உள்ள வங்கிகளுக்கு சென்று அங்கே அங்கே உரிய ஆவணங்களை வந்து நம்ம சமர்ப்பித்து இந்த திட்டத்திற்கு ஆன்லைனில் வந்து நம்ம விண்ணப்பிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த scheme வந்து சொல்கிறாங்க. இந்த ஸ்கீமோட பேர் நான் மறுபடியும் சொல்கிறேன். இந்த scheme என்னென்னா udyogini. முழுக்க முழுக்க பெண்களுக்கு தராங்க. அதுவும் பிற்படுத்தப்பட்டோர் பெண்களுக்கு மட்டும்தான், அந்த கம்யூனிட்டியை சேர்ந்த. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த ஸ்கீமில் loan வாங்கணும் அப்படின்னா எல்லாருமே வந்து உங்கள் அருகில் உள்ள கவர்மெண்ட் அப்ரூவ்டு பேங்க்கு போயிட்டு இதை பற்றின டீட்டெயிலாம் கேட்டு நீங்களும் இந்த லோனை வாங்கிக்கோங்க. இந்த தகவலை சொன்ன எனக்கு மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.